யார் ஒருவனுக்கு நேரம் தெரியலையோ அவன் கண்டிப்பா தப்பான நேரத்தை தப்பான மனிதர்களை தப்பான வார்த்தைகளை தப்பான செயல்களை தேடி போய் அது மேலே உட்காருவான் யார் உனக்கு நல்லா இருக்க நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ இவனே தப்பு பண்ண போனாலும் அங்கே தெய்வம் தடுத்து அவனை காப்பாற்றி கூட்டிட்டு வந்துடுவார் இதுதான் நேரம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடினமான சூழ்நிலையில் காமா இருங்க உங்களோட மைண்டு தான் உங்களுடைய மிகப்பெரிய ஃப்ரெண்டு மிகப்பெரிய எதிரி ரெண்டுமே உங்களுடைய மைண்டு தான் அதை கண்ட்ரோல் பண்ண நினைக்காதீங்க அதை மானிட்டர் பண்ணுங்கள் அதை வந்து அப்சர்வ் பண்ணுங்கள் இந்த மைண்ட் என்னெல்லாம் சொல்லுதுன்னு உங்களை யாராலையும் எந்த சூழ்நிலையாலையும் உங்களை ஷேக் பண்ணவே முடியாது உங்களை அசைக்கவே முடியாது உங்கள் மைண்டு புத்தி தான் நீங்கள் க உங்களை புத்தியை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்கள் யாரும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் எதுவுமே உங்களை எதுவுமே செய்ய முடியாது பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும்போது அதை ரொம்ப எதிர்த்து போராடுறது அதை பண்ணுறது இதை பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க உங்க கடமையை மட்டும் செஞ்சுட்டு பலனை விட்டுடுங்க எப்பவுமே கோ வித் வேவ்னு சொல்லுவாங்க வாழ்க்கையில மாறி மாறி இன்பமும் துன்பமும் இரவும் பகலும் மழையும் வெயிலும் மாறி மாறி வந்துட்டே இருக்கும் அப்படியே போனீங்கன்னா அதோடையே பயணிச்சிங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் நீங்க பிரச்சனையை எதிர்க்க எதிர்க்க பிரச்சனைகள் இன்னும் பெருசாகும்